தமிழகம் முழுவதும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய நந்தனம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலும் கவுன்சிலிங் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக பேசுவதற்காக இந்த கல்லூரியின் முதல்வர் ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ கலை அறிவியல் கல்லூரிகள் இப்போ இன்ஜினியரிங்கை காட்டிலும் ஒவ்வொரு வருஷமும் இதுக்கான அந்த மவுஸ் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த ஆண்டு எப்படி அப்ளிகேஷன் வந்தது, கவுன்சிலிங் தொடங்கிட்டு இருக்கு, வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு சார் மாணவர்கள் மத்தியில்?
சென்னை நந்தனம் அரசு கலை கல்லூரியை பொறுத்தளவுக்கு 29,376 அப்ளிகேஷன் இந்த வருஷம் வந்திருக்கு. இதில் ஆண்கள் வந்து 17,000 சில்லற அப்ளிகேஷனும் பெண்கள் வந்து 12,211 அப்ளிகேஷனும் இங்கே வந்திருக்கு எங்களுக்கு. இதில் என்னென்னா, சென்ற ஆண்டு தான் பெண்களுக்காக இந்த கல்லூரியில் சேரலாம் என்று தமிழக அரசு ஆணையிட்டது. அதன்படி இந்த வருஷம் வந்து என்னென்னா, சென்ற ஆண்டு எங்களுக்கு குறைவான இடங்களுக்கு பூர்த்தியானது. இந்த வருஷம் என்னென்னா, கடந்த ஆண்டில் பெண்கள் வந்து இந்த கல்லூரியில் சிறப்பான முறையில் இந்த கல்வி பயின்றதுனால இந்த வருஷம் எங்களுக்கு வந்து 12,211 அளவுக்கு வந்திருக்குது. பெண்களுக்கென்ன தனி பாதுகாப்பு வசதி, பெண்களுக்கென்ன தனி கழிவறை, பெண்கள் இங்கே பெண் பேராசிரியர்களே 64 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே தன் தாயுள்ளத்தோடு பெண்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பாக இருக்கிறதுனால பெண்களுக்கு இது ஒரு நல்ல இடமாக கருதுகிறார்கள். அதற்காக அதிகபட்சமான விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரிகள் இதுவும் ஒன்று. இந்த டாப் 5ல இந்த லிஸ்ட் வந்திருக்கு. அதிகமாக மாணவர்கள் விரும்பக்கூடிய ஒரு கல்லூரியாக மாறி இருக்கு சொல்லிட்டு இப்போ கடந்த ஆண்டு நீங்கள் சொன்ன மாதிரி கோ எஜுகேஷன் இப்போ தான் நம்ம கொண்டு வந்தோம். இவ்வளவு வரவேற்பு எப்படி வந்துச்சு?
இந்த வரவேற்பு வருவதற்கு நாங்கள் வந்து கடந்த 2 ஆண்டுகளாக மாணவர்களுக்கு தமிழக அரசு அமுல்படுத்திய சிறப்பான திட்டங்கள், மாண்புமிகு தமிழக முதல்வரின் உன்னத திட்டமான நான் முதல்வர் திட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறோம் இந்த கல்லூரியில். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வனும் மாணவிகளுக்கு வந்து புதுமை பெண் என்ற திட்டமும் மிக ஒரு மாணவர் கூட விடாமல் தனித்தனி அக்கறை எடுத்துக்கொண்டு அத்தனை மாணவர்களுக்கு நான் முதல்வர் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாணவர் மேலே அக்கறை எடுத்து நாங்கள் பண்ணுறதுனால மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. எங்களுக்காக ஆசிரியர்கள், எனது கல்லூரி எனது பெருமை என்ற ஒரு தாரக மந்திரத்தை எல்லா மாணவர்களுக்கும் வந்து நாங்கள் வந்து ஒரு மனதளவில் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதனால் இந்த கல்லூரியில் ஸ்ட்ரைக்கெல்லாம் இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக மாணவர்களும் மாணவிகளும் சகோதரத்துவமாக பழகி இன்றைக்கு வந்து கல்லூரியை வந்து பெருமைப்படுத்தியிருக்கிறது என்பது நான் மாணவர்களுக்கு தான் உண்மையிலேயே நன்றி சொல்லணும். எங்கள் ஆசிரியர்கள் வந்து மிகுந்த அக்கறையோடு அவங்களுக்கு வந்து ஈடுபாட்டோடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
என்ன பாடப்பிரிவுகளில் அதிகமாக மாணவர்கள் விரும்பி அதற்கான அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க சார்? ஒவ்வொரு வருடமும் பிகாம் உள்ளிட்ட பாடத்திட்டங்களுக்கு வரவேற்பு, இந்த ஆண்டு எதற்கு வரவேற்பு அதிகமாக?
இப்போ வழக்கம் போல் இந்த ஆண்டும் நம்ம பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் பிகாமுக்கும் மிக அதிக அளவில் விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. இது இல்லாத ஒரு வரலாற்று சாதனையாக இந்த ஆண்டு தமிழில் வந்து எங்களுக்கு 7,500 கிட்ட அப்ளிகேஷன் வந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஆங்கில பாடத்திற்கும், அதற்கு அடுத்தபடியாக பிஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் எங்களுக்கு நிறைய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அடிப்படை அறிவியல் துறையில் வந்து கெமிஸ்ட்ரிக்கு வந்து மிகுந்த அளவு எங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா எங்கள் துறையில் வந்து இந்த கல்லூரியில் வந்து ஆய்வக வசதியும் அடிப்படை வசதிகளும் மாணவர்களுக்கு வந்து மிகுந்த அளவில் நாங்கள் கேர் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து மாணவர்கள் வந்து மிக அதிக அளவில் விண்ணப்பித்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ கட்டணம், இப்போ ஒவ்வொரு கல்லூரியை பார்த்தோன்னா தனியார் கல்லூரியில் மாணவர்கள் விரும்பும் பொழுது கட்டணம் அதிகமாக இருக்கும். அரசு கல்லூரியில் என்னென்ன எவ்வளவு கட்டணம் வசூலிக்கும் நம்ம அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி என்னென்ன திட்டங்கள் அரசு திட்டம் இது அதன் மூலமாக மாணவர்களுக்கு கிடைக்கும் சார்?
எங்கள் கல்லூரியை பொறுத்தளவில் அறிவியல் துறை மாணவர்களுக்கு 1880 ரூபாய் கட்டணமாகும். கலைத்துறைக்கு வந்து அதில் வந்து 300 ரூபா கம்மியாக வரும், 1700 சில்லற இது வரும். அவ்வளோதான் எங்களுக்கு கட்டணமே. சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு வந்து 100 ரூபா அதிகமாக வாங்குவோம், அவ்வளோதான் நம்முடைய மீதியெல்லாம் எந்த அளவு கட்டணம் இல்லை. மேற்படி இன்னும் அடுத்து வந்து என்னென்னா மாணவர்களுக்கு வந்து இந்த கல்லூரியில் அந்த தமிழக அரசு கொடுக்கின்ற அந்த மாதந்தோறும் கொடுக்கின்ற புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாயும் தமிழ் புதல்வனில் மாதந்தோறும் 1000 ரூபாயும் கொடுக்குறாங்க. அந்த திட்டமும் இங்கே சிறப்பாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லூரியில் அந்த மாணவர்களுக்கான சிறப்பு சலுகைகள், இந்த கல்வி உதவித்தொகைகள்லாம் வாங்கி கொடுக்குறோம். வெளியிலேருந்து தனியார் ட்ரஸ்ட் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது உதவி கொடுக்குறாங்க, அதையும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு மாணவர்கள் மத்தியில் ரொம்ப இது எங்கள் கல்லூரி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு கல்லூரியிலும் பெற்றோர்கள் மாணவர்களை சேர்க்கும் பொழுது மாணவர்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்ப்பாங்க. இன்னொன்று சேஃப்டி முக்கியம். இப்போ பெண்கள் அதிகமாக இப்போ சேர்ந்திருக்கக்கூடிய நிலை பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான அந்த வசதிகள் எந்த அளவுக்கு கல்லூரியில் மேம்படுத்தப்பட்டு இருக்கிறது, வரக்கூடிய நாட்களில் என்னெல்லாம் பண்ணதற்கு திட்டம் வச்சிருக்கீங்க சார்?
பொதுவாக இந்த கல்லூரியில் போக்குவரத்து வசதி மிக பிரமாதமாக இருக்குது. பக்கத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. இந்த பக்கம் வந்து கல்லூரிக்கு லெஃப்டில் வந்து பேருந்து நிறுத்தம் இருக்குது. அக்சஸ் வந்து ரொம்ப ஈஸியான அக்சஸ். 24 மணி நேரமும் வந்து போக்குவரத்து வசதி இருக்கனால இந்த கல்லூரியில் ரொம்ப எந்தவித பதட்டமோ இது ஒரு பயமோ இல்லாமல் வர முடியுது. அது மட்டும் இல்லாமல் மாணவிகளை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு தனியாக நாங்கள் வந்து இந்த லான்ச்சுங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மாணவிகளுக்கு ஓய்வறையை வந்து நாங்கள் அவங்க ஏதோ சின்ன லேசாக வந்து தலை சுற்றுதுன்ற மாதிரி இருந்தாலும் கூட அவங்க ஓய்வெடுப்பதற்கான அறையை நாங்கள் கொடுத்துருக்கோம். தமிழக அரசு அதுக்கு ஒரு 95,000 ரூபாயை கொடுத்து மாணவிகளுடைய வசதியை மேம்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மாணவிகளுக்காக அந்த இன்சினேட்ரு, மாணவிகளுக்கான அந்த குறிப்பிட்ட நாட்களில் வருகின்ற தொந்தரவுகள்லாம் இல்லை பாதுகாப்பதற்காக ஒரு பெண் பேராசிரியை வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு துணையாக வைத்து பண்ணியிருக்கோம். ஒரு உதவியாளரையும் அங்கே வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அந்த மாணவிகளுக்கு வந்து குடிதண்ணீர் வசதியும் அந்த கழிவறை வசதியும் பார்த்து கொள்வதற்காக அந்த அடிப்படை பணியாளர்களை நியமித்திருக்கிறோம்.
ஒட்டுமொத்தமாக எவ்வளவு மாணவர்கள் படிக்கிறாங்க, அதே நேரத்தில் வரக்கூடிய நாட்களில் என்னென்ன புது கோர்ஸ் எதுவும் நம்ம அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருக்கோமா, என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு இருக்கோம்?
இந்த கல்லூரியில் ஒட்டுமொத்தமாக 4401 மாணவர்கள் இங்கே படித்து கொண்டிருக்கின்றார்கள். சென்ற ஆண்டு வந்து 151 மாணவிகள் சேர்ந்தார்கள்.
யூஜி இளநிலையில் மட்டும். இந்த வருஷம் நாங்கள் வந்து மாணவிகள் வந்து இந்த 1420 வேக்கன்சியில் கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட மாணவிகள் சேர்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அளவுக்கு மாணவிகளுடைய வரவேற்பு எங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த கல்லூரியில் சென்னையிலேயே PhD ஆய்வு பண்ணுவதற்கு மாணவிகள் தான் மிக அதிக அளவில் சேர்ந்திருக்கின்றார்கள் மாணவர்களை விட. அதனால் அதை இப்போ எம்எஸ்சி அதை முதுநிலைக்கும் ஆய்வுக்கும் மாணவிகள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு இடமாக இந்த நந்தன கல்லூரி இருக்கின்றது. இந்த வருஷத்திலிருந்து இளநிலைக்கும் மாணவிகள் போட்டி போட்டுக்கொண்டு எங்கள் கல்லூரிக்கு வருகின்றார்கள். அந்த அளவுக்கு அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். அவர்களுடைய பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
உங்களுடைய விரிவான பதில்களுக்கு நன்றி சார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஐயப்பனுடன் செய்தியாளர் விக்னேஷ் முத்து.